அன்பின் வாழ்த்துக்கள். பைபிள்ல ஒரு வசனம் இருக்குங்க, இருக்கிறவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவனுக்கு எடுத்துக்கப்படும் அப்படின்னு. அது என்ன? நம்மெல்லாம் இல்லாதவங்களுக்கு தானே கொடுப்போம், இல்லாதவங்க கிட்ட என்ன எடுத்துக்க முடியும் அப்படின்னு யோசித்தப்ப ஒரு கதை கிடைச்சது. அது என்ன தெரியுமா? ஒரு முதலாளி தான் வெளியூர் போகும்போது தான் கிட்ட வேலை பார்த்த 3 வேலைக்காரங்களை கூப்பிட்டாரு. முதல் நபர்கிட்ட 4 பொற்காசு கொடுத்தாரு, இரண்டாவது நபர்கிட்ட 2 பொற்காசு கொடுத்தாரு, முதல் நபர்கிட்ட 1 பொற்காசு கொடுத்தாரு. நான் வெளியூர் போறேன், நான் வர்ற வரைக்கும் இந்த காசை பத்திரமா வச்சுக்கோங்க, எப்படியாவது பொழைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டாரு. சில நாட்கள் கடந்ததுக்கு அப்புறம் அந்த முதலாளி வந்தாரு. வந்து 3 பேரையும் கூப்பிட்டு கேட்டாரு, என்ன செஞ்சீங்க நீங்க அந்த காசை அப்படின்னு. முதல் நபர் சொன்னாரு, நீங்க கொடுத்த 4 காசை நான் வியாபாரத்துல போட்டு 8 காசாக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த முதலாளிக்கு ரொம்ப சந்தோஷம். இரண்டாவது நபர், அந்த 2 காசை நான் பிஸ்னஸ்ல போட்டு 4 காசாக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அப்பவும் அந்த முதலாளி ரொம்ப சந்தோஷப்பட்டு நிறைய பிளஸ் பண்ணாரு. நிறைய விஷயத்துக்கு அவங்க 2 பேரையும் அதிபதியாக்குனாரு. அந்த முதல் நபரை கூப்பிட்டு நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த நபர் சொன்னாராம், நீங்க ஆல்ரெடி ரொம்ப கோபக்கார முதலாளி, அதனால நான் பாட்டுக்கு அந்த காசை தொலைச்சிடக்கூடாது, ஸோ அதை நான் என்ன பண்ணேன், பத்திரமா மரத்துக்கடியில புதைச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை ஓடி போய் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாராம். இந்த முதலாளிக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சான். என்ன தெரியுமா, நீ எந்த வேலையும் செய்யாம அந்த காசை அப்படியே வச்சுட்டு நான் கோபக்காரன், நான் உன்னை திட்டுவேன், நான் உன்னை அடிப்பேன் அப்படின்னு என் மேலேயா பழி போடுற, உனக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தங்க காசையும் வாங்கிக்கிட்டாராம். என் அன்பு நெஞ்சங்களே, நமக்கு கூட கடவுள் இந்த மாதிரி பல கிஃப்ட் கொடுக்குறாரு. நம்ம தான் அதை யூஸ் பண்ணிக்கிறது இல்லை, நமக்கு எதுவுமே இல்லை, நம்ம எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமளே குறைச்சிக்கிறோம். நம்ம கிட்ட இருக்கிற சான்ஸை நம்ம கண்டிப்பாக ப்ராப்பராக யூஸ் பண்ணால் வாழ்க்கையில் ரொம்ப நல்ல இடத்துக்கே போகலாம். அந்த ஒரு காசு வச்சிட்டு இருந்தவன் அந்த கடவுள் மேலே பலியை போட்டானே தவிர தான் உழைக்கணும் தான் ஜெயிக்கணும்னு நினைக்கவே இல்லையே. இனிமே நம்மளும் நமக்கு கிடைச்ச வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் என்றைக்குமே ஜெயிக்கணும்னு நான் உங்களுக்காக கேட்டுக்கிறேன்.